மகாலயபட்சங்கிறது 15 நாள் பண்ணணும். அந்த பித்திருக்களுக்கெல்லாம் எல்லாரும் நரக லோகத்தை விட்டு இங்கே பித்திருக்கள் லோகத்துக்கு வந்து பூமிக்கு வந்து எல்லாரும் எள்ளும் தீர்த்தமாக சாப்பிட்றதுக்காக இங்கே வந்துடுறா. அதனால் சாப்பாடோடு பண்ணுறது சாத்தமாக பண்ணணும். மகாலயபட்ச சாத்தம்னு பேர். அது வந்து 5 பேரை வச்சு பண்ணணும். சில பேராத்தில் 6 பேர் வச்சு பண்ணுவாள் மகாவிஷ்ணு சேர்த்து. அந்த சாத்தமானது ஹோமத்தோடு பண்ணலாம். அது விஸ்தாரமாக இருக்குது. அது ஏதாவது பேர் சில பேர் அரிசி வாழைக்காய் கொடுத்து 5 பிராமணா வச்சு பண்ணுறா. அது சம்பிரதாயத்தில் இருக்குது. அதை நான் விடாமல் பண்ணணும் எல்லாரும். அதுதான் முக்கியம். பித்திருக்களோட ஆசீர்வாதம் வேணும். அந்த காருண்ய பித்திருக்கள்னு பேர். இதில் எல்லாரும் சில பேருக்கு பிள்ளை எல்லாம் இல்லைன்னா தர்ப்பணம் கற்பணம்லாம் பண்ணுறவா இல்லைன்னா அவெல்லாம் காருண்ய பித்திருக்கள்னு பேர். அவளுக்கெல்லாம் தத்தத் கோத்ரான் தத்தத் சர்மனான்னு சொல்லி எல்லாருக்கும் யார் யார் பேர் இருக்கோ, அத்தை இருந்தால் அத்தை இல்லாமல் அவளுக்கு பிள்ளைகள் எல்லாம் இல்லைன்னா அவர் பேர் சொல்லி பிதிரு பகினி சொல்லணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேர் சொல்லி, மாமாவுக்கு மாதுளன்னு சொல்லி பண்ணணும். எல்லாருக்கும் பண்ணணும். இதில் குரு கூட பண்ணணும். நம்ம பாடம் சொல்லி கொடுத்தாலே குரு அவருக்கு பண்ணணும். எந்த சுவாமியோ அது கூட பண்ணணும். எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கிறது இல்லை. பாளையபட்சத்தில் 15 நாளும் பண்ணணும். 15 நாள் பண்ணாதவா அன்னன்னைக்கு அவள் அம்மா திதியிலையோ அப்பா திதியிலையோ பண்ணணும். விஸ்தாரமாக பண்ணலாம். தினம் அன்னன்னைக்கு பண்ணலாம். எள்ளும் ஜலமாக வச்சுட்டு பக்கத்தில் தீர்த்தம் விடணும். வேறு ஒன்றும் விஷயம் இல்லை. நிறையா பண்ண முடிஞ்சோ விஸ்தாரமாக பண்ணலாம். முடியாதவா என்ன 15 நாளும் தர்ப்பணத்தை பண்ணலாம். எள்ளும் தீர்த்தமாக பண்ணினா விசேஷ பித்திருக்கள் ஆசீர்வாதம் பரிபூர்ணம் உண்டாகும். பித்திருக்கள் ஆசீர்வாதம் இருந்ததுன்னா எல்லா விதமான காரியமும் சக்ஸஸ் ஆகும். அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ, கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதன திரிவிக்ரமா வாமன ஸ்ரீதரா ரிஷிகேஷ பத்மநாப தாமோதர. ரெண்டு கட்டப்பில்லை காலங்கிட்ட போட்டுக்கிறது, பவித்திரம் ரெண்டாவது விரல பவித்திரத்தை போட்டுக்கிறது, அதோடு ரெண்டு கட்டப்பில்லை கையில் அடக்கிக்கிறது. சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. ஓம் பூஹ ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் மஹ ஓம் ஜனஹ ஓம் தவஹ ஓம் சத்யம் ஓம் தஸ்ஸ விதுர்வரண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் ஆபஹ ஜோதிஷः அமிர்தம் பிரம்ம பூர்பவஸ்வரோம் மமோபாஸ்த தமஸ்த துர்தக்ஷேர ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் அபவித்ரः பவித்ரோ வா சர்வாவஸ்தாம் கதோபி வா யஸ்வரேத் புண்டரீகாட்சம் சபாஹ்யா.
அபியந்தரः சுச்சிः மானசம் வாசிகம் பாபம் கர்மணா சமுபாதிதம் ஸ்ரீராம ஸ்மரணேனைவ யபோஹதி ந சம்சயः. ஸ்ரீராம ராம ராம ராம. திசிர்விஷ்ணுः ததாவாரः நட்சத்திரம் விஷ்ணுரேவ ச யோகஸ்ச கரணஞ்சைவ சர்வம் விஷ்ணுமயம் ஜெகதி. ஸ்ரீ கோவிந்த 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 கோவிந்த. அத்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோராஜ்ஞா பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः द्वितीयपरार्धे श्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्मिन् वर्तमाने व्यवहारिके प्रभवादि षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसु नाम संवत्सरे दक्षिणायने वर्षऋतौ सिंहमासे कृष्णपक्षे पञ्चम्यां शुभतिथौ भृगुवासरयुक्तायाम् आभभरणि नक्षत्रयुक्तायाम् आख्यान योग तैथुल करण पञ्चम्यां शुभतिथौ पुण्यतिथौ प्राचीनामीति கோத்ராணாம் வசுருத்ர ஆதித்ய சுரூபாணாம் அஸ்மதி பிதிருபிதாமக பிரபிதாமகானாம். தாயார் உள்ள மட்டும் சொல்லணும். பிதாமகி பிது பிதாமகி பிது பிரபிதாமகீனாம் தாயார் இல்லாதவனாலும் சொல்லணும். மாத்திர பிதாமகி பிரபிதாமகீனாம் அந்த ஆத்த கோத்திரம் சொல்லுவாங்க, அம்மாவத்த கோத்திரத்தை. சபத்னிக வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் சபத்னிக மாதாமக மாது பிதாமக மாது பிரபிதாமகானாம் உபயவம்ச பித்ருணாம் தத்தது கோத்ராணாம் தத்தது சர்மணாம் வசு வசு ஸ்வரூபானாம் பித்ருவ்ய மாதுலாதி வர்க்கத்வய அவசிஷ்டானாம் சர்வேஷாம் காரணபித்ருணாம் ச அக்ஷய திருப்தியர்த்தம் சிம்மங்கதே சவிதரி ஆஷாட்யாः பஞ்சம அபரபட்ச மகாலயபட்ச புண்ணியகாலே சகாருணிக வர்க்கத்வய பித்ருனுத்திஷ்ய பட்சீய மகாலய ஸ்ராத்தம் திலதர்ப்பண ரூபேண அத்யா கரிஷ்யே. வடவந்த தர்ப்பத்தை போடுறது, கையை ஆரம்பிக்கிறது. அபவூபஸ்பிருஷ்யா
அபவித்ரஹ பவித்ரோ வா சர்வாவஸ்தாம் கதோபி வா யஸ்வரேத் புண்டரீகாட்சம் சபாக்கியா அபியந்தர சுச்சிஹி. எள்ளு ஜலமாக அந்த தாம்பாளத்து மேலே தெளிக்கணும். போர்பவ சுவஹ போர்பவ சுவஹ போர்பவ சுவஹ. நான் 3 3 6 தர்ப்பம் கிழக்கு நுனியாக வச்சுக்கணும். 3 3 3 6 தர்ப்பம் அதில் வைக்கணும். அதில் வந்து தெற்க பார்த்த மாதிரி கூர்ச்சத்தை வச்சுக்கணும். நம்ம ஆற்றுல நீங்கள் ஒரு கூர்ச்சம் பண்ணால் 2 கூர்ச்சம் வச்சுக்கணும். 2 கூர்ச்சம் பண்ணால் 3 கூர்ச்சம் வச்சுக்கணும்.
ஒவ்வொரு கூர்ச்சத்திலையும் ஒவ்வொரு ஆவாகனம் பண்ணணும். நீங்கள் ஒரே கூர்ச்சத்தில் ஆவாகனம் பண்ணுறது சில வழக்கம். சில பேராத்துக்கு அந்த மாதாமக வர்க்கத்துக்காக ஒரு கூர்ச்சம் பண்ணணும். சில இடத்துல வந்து காருண்ய பித்திருக்காக ஒரு கூர்ச்சம் வச்சுக்கணும். அப்படி பண்ணலைன்னா ஒரே கூர்ச்சத்தில் வர்க்கத்தை பித்திருக்குன்னு ஆவாகனம் பண்ணிவிட்டு காருண்ய பித்திருக்கு தனியாக ஆவாகனம் பண்ணணும். அதனால் எல்லை கையில் எடுத்துங்கோ. ஏத பிதரா சோம்யாசா கம்பீரேபிஹ பதிபிஹ பூர்ணேபிஹ தத்தாத்மபியம் திரவிணே பத்ரம் ரைஜனः சர்வவீரம் நியச்சத உசந்தஸ்வ அவாமஹே உசந்தः சமிதீமிஹி உஷன் உஷதாவஹ பித்ரேன் அபிஷேகத்துவே. முதல் கூர்ச்சத்தில் போனோம். அஸ்வின் கூர்ச்சே பிதிரு பிதாமக பிரபிதாமகான் பிதாமகி பிது. அம்மா இல்லைன்னா பிதாமகி சொல்லணும். அம்மா இல்லைன்னா மாத்திரு பிதாமகி பிரபிதாமகி சொல்லணும். அம்மா இருந்தால் பிதாமகி பிது பிதாமகி பிது பிரபிதாமகி சொல்லணும். சபத் அந்த கோத்திரம் சொல்லிக்கணும். சபத்னிக மாதாமக மாது பிதாமக மாது பிரபிதாமகான் அஸ்மின் கூர்ச்சே ஆவாஹயாமி ஆயந்துனः பிதரः சோம்யாசः அக்னிஸ்வார்த்தாः பதிபிः தேவயானைः அஸ்மின் யஜ்ஞே சுதயாமதந்து அதிப்ருவந்து தேவந்து அஸ்மான் வர்க்கத்திய பிதிருணாம் இதமாசனம். அப்புறம் மறுபடியும் எல்லாம் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இன்னொரு கூர்ச்சத்தில் ஆயா ஏத பிதரः சோம்யாசः கம்பீரேபிः பதிபிः பூர்ணேபிः தத்தாத்மபியம் திரவிணே பத்ரம் ரயஞ்சனः சர்வவீரம் நியச்சத உசந்தஸ்வ அவாமஹே உசந்தாः சமிதீமஹி உஷன் உஷதாவः பித்ரேன் ஹவிஷே அர்த்தவே அஸ்மின் கூர்ச்சே வர்க்கத்ய பித்ருன் காருண்ய வர்க்கத்ய பித்ருன் ஆவாஹயாமி சகாருணிக வர்க்கத்ய பித்ருணாம் இதமாசனம் சகலாராதனைः ஸ்வார்ச்சிதம். இந்த மாதிரி பண்ணி ரெண்டு பேர் ரெண்டு கூர்ச்சத்தை வச்சு பண்ணணும். சில பேர் ரெண்டு பேர் மாதாமகளுக்கு தனியாக கூர்ச்சம் வச்சு அதுக்கப்புறம் தனியாக காருண்ய பித்திருக்கு பண்ணுறது சில அவ வழக்கத்தில் இருக்குது. சில பேர் ஒரே கூர்ச்சம் வச்சு பிதிரு வர்க்கத்திய பித்திருன்னு ஆவாகனம் பண்ணிவிட்டு அடுத்த கூர்ச்சத்தில் காருண்ய பித்திரு ஆவாகனம் பண்ணும். அந்த மாதிரி ரெண்டு வழி இருக்குது. அவ அவ எப்படி சௌகரியமாக சம்பிரதாயமாக பார்த்துட்டு பண்ணிக்கணும். ஆற்றுல எப்படி பண்ணா முன்னாடி தாத்தா பெரியவா எல்லாரும் எப்படி பண்ணினாங்கிறத பார்த்துட்டு பண்ணணும் கணக்காக. அதான் வேற. உடனே வந்து இப்போ அப்பா பேர் சொல்லிக்கணும். என்ன கோத்திரமோ அந்த கோத்திரம் சொல்லணும். நான் பாரத்வாஜ் கோத்திரம்னா பாரத்வாஜ் கோத்திரம். அப்பா பேர் என்னன்னு கேட்டுக்கணும். அப்போ அவங்க அப்பா பேரை தெரிஞ்சுக்கணும், தாத்தா பேர் தெரிஞ்சுக்கணும், கொள்ளு தாத்தா பேர் தெரிஞ்சுக்கணும். இப்போ பாரத்வாஜ கோத்திரான் ஸ்ரீராம சர்மணா வசுரூபான் பித்ரேன் சுதான்வசர்பியாமின்னு எள்ளு ஜலமாக கட்டவரல் வழியாக விடணும். அதனால் மூணு நடை சொல்லணும். அதே பாரத்வாஜ கோத்திரான் ஸ்ரீகிருஷ்ண சர்மணா ருத்ரரூபான் பிதாமகான் சுதாமசர்பயாமி மூணு நட எள்ளு ஜலமாக விடணும். பாரத்வாஜ கோத்திரான் ஸ்ரீராம சர்மணா ஆதித்யரூபான் பிரபிதாமகான் சுதாமசர்பயாமி.
பாரத்வாஜ கோத்ராக அலமேலுதாக வசுரூபாக மாத்திரே சுதாம சர்ப்பயாமி. அம்மா இல்லைன்னா மாத்திரைன்னு இந்த இடத்துல பண்ணணும். அம்மா இருந்தால் பிதாமகின்னு பண்ணணும். பாட்டி பேர், அப்பாவோட அம்மா பேரை கேட்டுட்டு அந்த மாதிரி இடத்துல பிதாமகி சொல்லணும். பாரத்வாஜ கோத்ராக லக்ஷ்மீதாக ருத்ரரூபாக பிதாமகி சுதாம சர்ப்பயாமி. பாரத்வாஜ கோத்ராக மீனாட்சிதாக ஆதித்யரூபாக பிரபிதாமகி சுதாம சர்ப்பயாமி. அம்மா இருந்தால்னா என்ன சொல்லணும்னா பாரத்வாஜ கோத்ராக லக்ஷ்மீதாக வசுரூபாக பிதாமகி சுதாம சர்ப்பயாமி. மூணு நட ஜல்லி ஜல்மணும். பாரத்வாஜ கோத்ராக மீனாட்சிதாக ருத்ரரூபாக பிது பிதாமகி சுதாம சர்ப்பயாமி. பாரத்வாஜ கோத்ராக காந்திமதிதாக ஆதித்யரூபாக பிது பிரபிதாமகி சுதாம சர்ப்பயாமி. ஸ்ரீவத்சகோத்ரான் ஸ்ரீராமசர்மணः வசுரூபான் மாதாமகான் சுதாம சர்ப்பயாமி. அம்மாவோட அப்பா பேர் மாதாமகன்னு பேர். அதுக்கு மூணு நட பண்ணுவோம். ஸ்ரீவத்சகோத்ரான் ஸ்ரீகிருஷ்ண சர்மணா ருத்ரரூபான் மாது பிதாமகான் சுதாம சர்ப்பயாமி. அம்மாவோட தாத்தா பேர் ஸ்ரீவத்சகோத்ரான் ஸ்ரீராம சர்மணா ஆதித்யரூபான் மாது பிரவிதாமகான் சுதாம சர்ப்பயாமி. ஸ்ரீவத்சகோத்ராக அம்மாவோட அம்மா அலமேலுதாக வசுரூபாக மாதாமகி சுதாம சர்ப்பயாமி. ஸ்ரீவத்சகோத்ராக சுப்பலட்சுமிதாக ருத்ரரூபாக மாது பிதாமகி சுதாம சர்ப்பயாமி. ஸ்ரீவத்சகோத்ராக ராமலட்சுமிதாக ஆதித்யரூபாக மாது பிரவிதாமகி சுதாம சர்ப்பயாமி. அப்புறம் வந்து இதெல்லாம் ஆச்சப்புறம் அத்தை இருந்தால் அத்தை பேர் சொல்லிக்கணும். எந்த கோத்திரம், உங்கள் கோத்திரம் என்ன கோத்திரமோ அந்த கோத்திரத்துக்கு, அப்பாவோட கோத்திரத்துக்கு அத்தையெல்லாம் பேர் அவளுக்கு பேரை சொல்லி பண்ணணும். இல்லைன்னா அவள் கோத்திரம் தெரிஞ்சால் அந்த கோத்திரத்தை பண்ணி பண்ணணும். இப்போ கவுண்டின கோத்திரம்னா கவுண்டின கோத்திராக அலமேலுதாக பிதிரு பகினி சுதாம சர்ப்பயாமி அப்படின்னு மூணு நாளாக ஜலம் விடணும். கவுண்டினி கோத்திராக ஸ்ரீராம சர்மணா பிதிரு பகினி பர்த்து சுதாம சர்ப்பயாமி. அதுக்கப்புறம் பாரத்வாஜ கோத்திரம் இருக்கு, அது அப்பா உங்கள் கோத்திரம் பாரத்வாஜ கோத்திரம் இருந்தால் அப்பாவோட அண்ணா இருந்தா இல்லைன்னா அவரோட பேர் சேர்ந்துட்டு பாரத்வாஜ கோத்திரான் ஸ்ரீகிருஷ்ண சர்மணா பிதிருவிய ஜேஷ்ட பிதிருவியன் சுதாம சர்ப்பயாமி. பிதிருவியன்னா அப்பாவோட அண்ணான்னு அர்த்தம். தாத்தாவோட கூட பண்ணாலும் அவளுக்கெல்லாம் அவள் பிள்ளை இருந்தால் அவள் பண்ணுவா, இல்லைன்னா நம்ம சேர்த்து பண்ணணும் ஒவ்வொருத்தருக்கும். அது மாதிரி அப்பாவுக்கு மூத்தாத்தாராக இருந்ததுன்னா பாரத்வாஜ கோத்திரம் அவள் பேர் சொல்லி மீனாட்சி நாம்னி சபத்னி மாத்திரு சுதாம சர்ப்பயாமி அப்படி மாத்திருக்கு முன்னாடி பண்ணுவாங்க. சபத்னி மாத்திரைன்னு பண்ணணும். அம்மா இருந்தால் கூட இந்த சபத்னி மாத்திரை பண்ணணும். இதெல்லாம் விட்டு போனதெல்லாம் சேர்த்து பண்ணணும். அப்புறம் வந்து வேறு அப்பாவோட கூட பிறந்துவா அம்மாவோட கூட பிறந்தவா, இதெல்லாம் அவாவா பேர் தெரிஞ்சுக்கணும். மாதுளன்னா அம்மாவோட கூட பிறந்த தம்பி அண்ணா இவாளுக்கெல்லாம் மாதுளன்னு பேர். அவெல்லாம் இல்லைன்னா அவளுக்கு தர்ப்பணம் பண்ணணும். அந்த கோத்திரம் என்னன்னு கேட்டுக்கணும். நீங்கள் பாரத்வாஜனா அவள் கவுண்டினி கோத்திரம், கவுண்டி கோத்திரம் ஸ்ரீராம சர்மானம் மாதுளம் சுதாம சர்ப்பயாமி, மாதுளம் சுதாம 3 நடை பண்ணணும். அப்புறம் மாதுளானி இல்லைன்னா அவள் ஆம்படையா இல்லைன்னா மாதுளானி மாதுளானி சுதாம சர்ப்பயாமி, அம்மாவோட தம்பியோட ஆம்படையா இல்லைன்னா அவளுக்கு பண்ணணும், மாதுளானின்னு பேர். இது மாதிரி யார் யார் விட்டு போயிருக்காளோ அவெல்லாம் பேர் பண்ணணும். ஒரு அண்ணன் தம்பி 2-3 பேர் 5-6 பேர் கவுத்த இல்லைன்னு தம்பி இல்லைன்னு வச்சுக்கோ, அவளுக்கு வந்து நம்ம கோத்திரமாக இருந்தால் சிவச கோத்திரம், சிவச கோத்திரம் ஸ்ரீராம சர்வம் பிராத்திரேன்னு சதாம சர்ப்பயாமி பிராத்திரின்னு விட்டுறணும் ஜலத்தை இல்லைஞ்சனம். இப்படிலாம் எல்லா பேரும் சொல்லணும். யாரெல்லாம் தெரிஞ்சாலோ ஒரு யாராலும் ஃப்ரெண்ட்ஸு ஒருத்தர் இல்லைன்னா அவள் பேரெல்லாம் நமக்கு தெரிஞ்சால் அவள் பேர் சொல்லி நான் கோத்திரம் சர்மானம் பிராமணால சர்மானம் சொல்லி சொல்லணும். இல்லைன்னா சேர்த்து எல்லாரையும் சேர்த்து சொல்லணும். தத்தத் கோத்ரான்னு தத்தத் சர்மனா, யார் ஃப்ரெண்ட்ஸோ யாரெல்லாம் வேண்டிவாளோ யாரால விட்டு போனவாளோ அதுக்கெல்லாம் சேர்ந்து இது மந்திரம். தத்தத் கோத்ரான் தத்தத் சர்மண வசு வசு சுரூபான் சர்வான் காருண்ய பித்ருன் சுதாமசர்ப்பயாமி. தத்தத் கோத்ரான் தத்தத் ஸ்வரூபான் வசு வசு சுரூபான் சர்வான் காருண்ய பித்ருன் சுதாமசர்ப்பயாமி. தத்தத் கோத்ரான் தத்தத் சர்மண வசு வசு சுரூபான் பித்ருவிய மாதுலாதீன் ஸ்வர்கத்வய அவசிஷ்டான் காருண்ய பித்ருன் சுதாமசர்ப்பயாமி. ஊர்ஜம் வந்தீ அமிர்தம் கிருதம் பயா கீராலம் பரிசுதம் சுதாச தர்ப்பயதுமே பித்ருன்னு திருப்பியத திருப்பியத திருப்பியத. எள்ளு ஜலமாக நிறையா சொப்பு ஜலத்தை விடணும் நிறையா. அவளுக்கு தீர்த்தம் தான் அவளுக்கு ஒரு மாதத்துக்கு உள்ள சாப்பாடு. அதனால் விடாமல் பண்ணணும். அப்புறம் 2 கையும் அணைச்சா மாதிரி வச்சுட்டு சாமத்தை சொல்லணும். யத்வா ஓ விஸ்வாதிசிதா சுப்ரீதோ மனோஷோ விசே விஸ்வாயிதாக்னி பிராதிரக்ஷா விசேதாசா ஔ ஹோ பா ஹோ இ தா காளிக்ரந்திஹா ஹோய் ஹரிராசிருத்ய மகானா ஹோயே சேதன்வனசஜடரே புனானாஹ
विश्वादिशिताः सुप्रीतो मनुष्यो विषे विश्वायिदा प्रादिरक्षा।
ஹோய் நிர்விர்யத குணுதே நிர்நிஜாங்காம் ஹோயி அதோ மதாயம் ஜானயதா ஸ்வாதா ஊஹோ வா பீ எழுந்துட்டு பிரதட்சணம் பண்ணணும். தாம்பாளத்தை சுற்றி எல்லை விட்டு தீர்த்தம் விட்டாரு. தேவதாபியா பிதிருபியஷ்ட மகாயோகிபிய ஏவச்ச நமஸ்வதாயி ஸ்வாஹாயி நித்யமேவ நமோ நம. யானி காணி ச பாபானி ஜன்மாந்தர கிருதானி ச தானி தானி வினஷ்யந்தி பிரதட்சிண பதே பதே. நமஸ்காரத்தை பண்ணணும். அபிவாதியே ஆங்கிரச பார்கஸ்வத்திய பாரத்வாஜ ஸ்ரீயார்ஷேய பிரபலான்வித பாரத்வாஜ கோத்திரா ஸ்ரீகிருஷ்ண சரமணா அஸ்மஸ்மிபோஹோ சொல்லி நமஸ்காரம் பண்ணணும். பண்ணிட்டு உட்காந்து பூணில் இடம் பண்ணிட்டு அந்த எல்லை எடுத்துக்கணும். ஏதபிதரா சோம்யாசா கம்பீரேபிः பதிபிः பூர்ணேபிः தத்தாத்மபியம் திரவிணே பத்ரம் ரீஞ்சனः சர்வவீரம் நியச்சத உஷந்தஸ்வ ஹவாமஹே உஷந்தः சமிதீமிஹி உஷன் உஷதாவः பித்ரேண ஹவிஷே அர்த்தவே அஸ்மாத் கூர்ச்சாத் சகாருணிக வர்க்கத பித்ருன்னு யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி. ரெண்டு கூர்ச்சத்தை எல்லாம் போடணும். தீர்த்தத்தை போட்டு அதை எடுத்து ரெண்டையும் பிரிக்கணும். பிரிச்சுட்டு கையில் வச்சுருந்து எள்ளும் ஜலமாக விடணும். ஏஷான் நமாதா நபிதா நபந்து நானிய கோத்திரனः தே சர்வே திருப்திமாயாந்து மயோ சிருஷ்டை குசோதகை திருப்யத திருப்யத திருப்யத. பூனல வளம் நேரம் போட்டுண்டு ஆசமனம். அச்சுதாய நம, அனந்தாய நம, கோவிந்தாய நம, கேசவா நாராயண மாதவ கோவிந்த விஷ்ணு மதுசூதன திரிவிக்ரம வாமன ஸ்ரீதரா ரிஷிகேச பத்மநாப தாமோதரா.